என் இனிய தமிழ் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும்.
வணக்கம். KSR real estate Kumbakonam. ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. சங்கசி வழிட்ட சத்யா நகர், இதுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க அந்த வீடு. இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 2 ஃப்ளோருங்க. வாங்க வீட்டை பார்ப்போம். KSR real estate Kumbakonam. இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வீட்டை பாருங்கள். இதான் வாசப்படி. போர் இருக்குது, கரண்ட்டு மோட்டார் இருக்குது. பாருங்கள், மேல் மாடிப்படி இது. வீட்டோட ஹாலு இதான். இதான் ஹாலு பாருங்கள். வீட்டோட ஹாலு இபிலாம் இருக்குங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இது ஒரு பெட்ரூமு பாருங்க. கபோர்டு எல்லாம் வச்சுக்கலாம். இது ஒரு பெட்ரூமு. இது ஒரு பெட்ரூமு. இது ஒரு ஹாலு, ஒரு ரூமு. இது ஒரு ரூமு பாருங்கள். மொத்தம் 3 ரூமு இருக்குங்க. மூணு ரூம் இருக்குங்க. அப்புறம் பாருங்கள், இது ஹாலுங்க. இது ஒரு வழிங்க, வறண்டாங்க. துணி கிணிலாம் காய போட்டுக்கலாம். மொத்தம் 800 சதுரடி இருக்குங்க. 800 அடி. இது கிச்சன் ரூமுங்க பாருங்கள். இது கிச்சன் ரூமு. இதுதான் கிச்சன் ரூமு பாருங்கள். இதுதான் கிச்சன் ரூமு. இங்கே லெட்டின் பாத்ரூம்லாம் இருக்குங்க. குளியல் வசதி, போக்குவரத்து எல்லாம் இருக்குங்க. இங்கே குளிச்சுக்கலாம். ஆமாங்க, இது பாத்ரூமுங்க. இது பாத்ரூமுங்க. இது பாத்ரூமு. இது மேலே ஒரு வீடு இருக்குங்க பாருங்கள். ஆமாங்க, 800 சதுரடிங்க. 800 சதுரடி இந்த இடம். மேலே மாடியிலையும் ஒரு வீடு இருக்குங்க, தங்கிக்கலாங்க. ஆமாங்க, இதுமாரி உங்கள் இடமும் இருந்ததுன்னா சொல்லுங்கள், நல்ல விலைக்கு போட்டு சேல்ஸ் பண்ணி தரோம். பாருங்கள், ஹால்லாம் பாருங்கள், நல்லா பாருங்கள். 800 சதுரடி இருக்குங்க. KSR real estate Kumbakonam, Thanjavur மாவட்டம், கும்பகோணம் தாலுக்கா, சத்யா நகர், சங்கு சீவல், ARRS school அருகிலே இருக்குங்க அந்த வீடு. ஆமாங்க, 800 சதுரடிங்க. ஆமாங்க, 35 லட்சம். அப்படியே 35 லட்சம் பாருங்கள். தேவைப்படுற நபருக்கு கீழே நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் நம்பரு. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதான் அந்த தெருவோட ஏரியா பாருங்கள். இந்த தெருவோட ஏரியா இதாங்க.
மேலேயும் ஒரு வீடு இருக்குங்க. இதுக்கு மேலே மாடியிலையும். ஆமாங்க, இதான் மாடிப்படி. மாடிப்படி மேலேயும் ஒரு வீடு இருக்குங்க. இங்கே பாருங்க, மேலே மாடியிலையும் ஒரு வீடு இருக்கு பாருங்கள். வாங்க, நேரடியாக திறந்து காட்டுறேன். இந்த வீட்டை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உடனடியாக நாங்கள் திறந்து காட்டுவோம், வீட்டை அழைச்சி வந்து காட்டுவோம். விலை வந்து 35 லட்சங்க. ஆமாங்க, 800 சதுரடிங்க, டவுன் லிமிட்லேயே இருக்குங்க. உச்சிப்பிள்ளையார் கோயில், மொட்டக்கோவரம், சாரங்கபாணி கோயில் அருகிலே இருக்குங்க. நன்றி, வணக்கம்.